أشهد أن لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Way to Jannah சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உழுவை முறிக்கக்கூடிய 7 விஷயங்கள். இந்த 7 தவறில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணாலும் நம்முடைய உதுவானது முறிஞ்சிடும். நம்ம திருப்பியும் உது எடுத்துட்டு தான் நம்ம தொழுக முடியும். முதலாவதாக நம்ம உடலிலிருந்து அதிகப்படியான இரத்தம் வெளியேறுதல். இரண்டாவதாக வாய் நிரம்ப வாந்தி எடுப்பது. மூன்றாவதாக நம் உடலிலிருந்து இச்சை நீர் வெளியாவது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இச்சை நீர் வெளியானதும் நம்மளுக்கு குளிப்பு கடமை ஆயிரும். நம்ம குளித்ததுக்கப்புறம் தான் தொழுகணும். நான்காவதாக அயர்ந்து உறங்குவது. நம்ம ரொம்ப நேரம் உறங்கிட்டோம்னா நம்மளுடைய உதுவானது முறிஞ்சிடும். ஐந்தாவதாக காற்று பிரிவது. ஆறாவதாக மலம் ஜலம் செல்வது. ஏழாவதாக நம்ம தீய வார்த்தைகள் உதுவோடு பேசினாலும் நம்மளுடைய உதுவானது முறிஞ்சிடும். இன்ஷா அல்லாஹ் சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய Way to Jannah சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.